கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். லூக்கா 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும். பிரியமானவர்களே, இன்று எங்கு பார்த்தாலும் ஒரே பிரச்சனைகள், போராட்டங்கள், அழிவுகள். நாம் சாதாரணமாகவே நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்றால் நாம் உடனே சோர்ந்து போகிறோம். ஆனால் நாம் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் இறைவனிடம் ஜெபிக்க வேண்டும். ஒரு ஊரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அதே ஊரில் ஒரு கைம்பெண்ணும் இருந்தார். அந்த பெண் நடுவரிடம் சென்று, என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆனாலும் அந்த நடுவர் எதுவுமே செய்யவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இந்த கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நியாயம் செய்வேன் என்று கூறுகிறார். பாருங்கள், நேர்மையற்ற நடுவரே இவ்வாறு செய்தால் தம்மை நோக்கி அள்ளும் பகலும் கூப்பிடுகிறவர்களுக்கு இறைவன் நியாயம் செய்யாமல் இருப்பாரா? எனவே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாடுங்கள். வாழ்வில் பிரச்சனைகள் வருகிறதா? ஜபத்தை அதிகரியுங்கள். சோர்வு பலவீனம் வருகிறதா? ஜபத்தை அதிகரியுங்கள். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதாயிருக்கும். எனவே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் இறைவனிடம் ஜெபியுங்கள். அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். எனவே பலன் தரும் கண்மலையை நோக்கி பாருங்கள். சோர்வை, தடைகளை ஜபத்தால் உடைப்போம். அன்பு இறைவா, நாங்கள் ஆபத்து காலத்திலே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் மனந்தளராமல் உம்மையே நோக்கி பார்க்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.